கடந்த 2 நாட்களாக சுசித்ராவுடைய வீடியோ பேட்டி பெரிய பரபரப்பாகிட்டு இருக்கு. இன்னும் அது தனியாமல் பேசும் பொருளாக மாறிக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த பேட்டியில் அவ்வளோ விஷயங்களை, அவ்வளோ குமுறல்களை, அவ்வளோ தாக்குதல்களை suchitra கொடுத்துருந்தாங்க. ஓகே, என்னைய கூட கேட்டிருந்தாங்க வந்து உங்கள் சேனலில் ஏன் இதை பற்றி நீங்கள் பேசலை அப்படின்னு. அதுக்காக தான் வந்து, ஏன்னா இவ்வளோ தாமதமாக பேசுறதுக்கான காரணம் என்னன்னா அதுதான். நான் ஒட்டு மொத்தமாக அந்த வீடியோ முழுக்க பார்த்தாச்சு. பார்த்த பிறகு எனக்கு வந்து suchitra சொன்ன விஷயங்கள், அவர் ஒரு நடிகர் மீது நேரடியாக கொண்ட தாக்குதல், அப்புறம் வந்து ஒரு விமர்சகர் மீது வைத்த ஒரு குற்றச்சாட்டு, அப்புறம் தன்னுடைய கணவரை வந்து ஒரு ஆண்பால் ஈர்ப்பு உள்ளவர் அப்படின்ற கே அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாம் தாண்டி ஒரு பெண்ணுடைய வலி அப்படின்னு தான் எனக்கு முழுக்க முழுக்க அதுதாங்க தெரிஞ்சது. வந்து இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 52 53 நிமிடம் ஓடக்கூடிய அந்த முழு வீடியோவையும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்த பொழுது என்னென்னா, தன்னுடைய மனக்குமுறல்கள், வலி, கோபம், அழுகை, அழலை, அந்த அழுகையை வந்து முட்டிக்கிட்டு நிற்குது கண்ணில் வந்து அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாக தான் அங்கே பார்க்க தோணுது. என்னென்னா, தனக்கு தாய் தகப்பன் கிடையாது, ஒரே ஒரு சகோதரி, சகோதரி கூட இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். கணவனுடன் விவாகரத்து, ஒரு தனி பெண்மணியாக மாறியாச்சு, ஒரு செலிபிரிட்டி, பாடகி, ரேடியோ ஜாக்கி, நடிகை, இப்படி எல்லாம் தெரிந்த ஒரு பிரபலம். அவங்களுக்கு வந்து கடந்த வருடங்களாக இருக்கிற அந்த மனக்குமுறல் இருக்கு இல்லைங்களா, அதை ஒட்டுமொத்தமாக ஒரு கேமரா முன்னாடி நின்று கொட்டி தீத்தாச்சு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி SuchiLeaks உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மேபி ட்விட்டர் வலைதளத்தில் தமிழ் சினிமாவில் மிக பிரபலமாக, மிக ஆச்சரியமாக, மிகவும் கொண்டாடப்பட்ட பலருடைய வீடியோக்கள், ஃபோட்டோக்கள் அது பாட்டும் வந்து விழுந்து தள்ளியது. அது வந்து சுசித்ராவுடைய அக்கௌண்ட்லேருந்து வந்தது. அதுதான் SuchiLeaks அப்படின்ட்டு இவங்க லீக் பண்ணி விட்டாங்கன்னு பெரிய பரபரப்பாச்சு. வந்து சம்மந்தப்பட்டவர்களாம் இதெல்லாம் நாங்கள் கிடையாதுங்க, அது மாஃபிங் அது இதுன்னு சொன்னாலும் யாரும் வந்து அதற்காக வந்து suchitra மீது எந்தவித புகாரோ நடவடிக்கையோ எடுக்கவே இல்லை. இப்போ ஒட்டுமொத்தமாக உண்மைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்புறமா சுசித்ராவுடைய அப்பொழுதைய கணவர் KarthikKumar, அவரும் ஒரு நடிகர். அவர் என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு மனநிலை சரியில்லை, யாரும் சுசித்ராவுக்கு, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் வந்து suchitra என்னுடைய அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு வழியாக வந்து அந்த நேரத்தில் பெரிய பரபரப்பாக பேசி அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனால் 2024 இப்படி ஒரு பேட்டியை வந்து suchitra கொடுத்து ஏகபோகத்துக்கு அது கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொடுக்க வேண்டிய காரணம் என்ன ஏது அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு எனக்கு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவம் தான் எனக்கு திரும்ப பின்னாடி போச்சு. 2002வது வருடம் நான் ஒரு பிரபல வாரப்பத்திரிகையில் சினிமா நிருபராக இருக்கிறேன். அப்போ வந்து இந்த சினிமா நிருபர் இப்போ மாதிரி பெரிய வசதிகள்லாம் அப்போ கிடையாது. வந்து அப்போ தான் செல்ஃபோனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய கட்ட செல்ஃபோன் அது எல்லார் கையிலும் இருக்குமான்னு தெரியாது. இன்கமிங்கும் காசு, அவுட் கோயிங்கும் காசு.
அந்த நேரத்தில் வந்து ஏதாவது எக்ஸ்க்ளூசிவான மேட்டரில் வந்து கொடுங்க அப்படின்வாங்க. வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவான இதுவாக விஷயம் சொல்லுங்கன்னா, நான் கூட நடிகை ஜெயக்குமாரி வந்து பள்ளிக்கரணை பக்கத்தில் ஒரு குடிசையில் நாய்களோடு நாய்களாக அந்த நிலைமைக்கு வந்து கண்டுக்கல, அவங்க படுத்து கிடந்தாங்க வந்து. அதை நான் அந்த பத்திரிகையில் எழுதி அதன் பிறகு அவங்க மகள்லாம் வந்து கூட்டின்னு போனாங்க. இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி எங்கேயாவது கிடைக்குமா பாருங்கள் இந்த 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 பேட்டர்னில் அப்படிங்கும்போது நமக்கு தெரிந்த நண்பர் வந்து நடிகை தீபா முந்தானை முடிச்சு டிக் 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 ஜானி ரோசாப்பூ ரவிக்காரி இந்த படங்களில் 80களில் கலக்கின தீபா கேரளாவில் வந்து கன்னியாஸ்திரியாக இருக்கிறாங்க ஒரு சர்ச்சில். அவங்க வந்து முழுக்க வந்து இந்த சினிமாவை விட்டே ஒதுங்கிட்டாங்க, முடிஞ்சால் நீங்கள் போய் பேட்டி எடுத்துங்கன்ட்டாங்க. எந்த இடம் எதுனா ஆனால் எர்ணாகுளத்தில் அப்படின்னாங்க. எர்ணாகுளத்து நம்ம ஏறக்குறைய சென்னையில் வந்து பாதி இருக்கக்கூடியது கொச்சின் தான் எர்ணாகுளம். இதில் போய் எங்கேயா தேட முடியும்னா அதில் ஒரு நண்பர் வந்து ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு பகுதியை வந்து சொல்லிவிட்டார், ஒரு ஊரை, அந்த ஊர் பேர் மறந்துட்டேன் நான். சரி ஓகே அப்படின்ட்டு ட்ரெயினை பிடிச்சி கிளம்பிடுவோம், ஏன்னா லேண்ட்லைன் நம்பர் எதுவுமே கிடைக்கல. கிளம்பி, ஏன்னா இன்டர்வியூ எடுக்கிற ஆர்வம், கிளம்பியாச்சு. கிளம்பி அந்த இடத்துக்கு எர்ணாகுளத்தில் இறங்கி அந்த ஊரை கண்டுபிடிச்சி போய் சேர்ந்து தீபாவும் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி நாம் போன நம்ம போய் நின்னவொடனே என்ன ஆகி போச்சு, ஏதோ ஒரு சர்ச்சுக்கு வர சொல்லுவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கி போட்டுக்கிட்டு அப்படி வந்து கன்னியாஸ்திரி கோலத்தில் வருவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு அழகான ஃபேமிலி, 2 குழந்தைகள், அன்பான கணவன், இப்படி இருக்காங்க. அவங்க போனவொடனே பயங்கர ஷாக் ஆகி போச்சு. நல்ல வரவேற்புலாம் கொடுத்து வாங்க தமிழில் இருந்து வந்துருக்கீங்க ரிப்போர்ட்டர்ஸ், அந்த பத்திரிகையெல்லாம் ரொம்ப சொல்லி புகழ்ந்து பேசின விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் அதை நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன் மேடம், இது சோ அண்ட் சோ இது மாதிரி என்ன விஷயம், நீங்கள் வந்து கன்னியாஸ்திரி ஆகிட்டீங்க, சினிமாவுக்கு முழுக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு நிமிஷம் சிரிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படி ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. அதே சமயம் சமீபமாக நான் என்னென்ன இந்த ஊழியம் செய்கிறதுன்னு கிறிஸ்துவ மதத்தில் வந்து, அது மாதிரி நான் வந்து கடவுளுக்கு வந்து ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போகிற இடங்கள்லாம் போய் பைபிளை பற்றி பேசுறது, இந்த துண்டு பிரசுரங்கள் கொடுக்கறது, அப்புறமா வந்து சில கூட்டங்களில் வந்து பேசுறது, இந்த மாதிரியான வேலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் என்னுடைய குடும்பம் ஒரு அழகான குடும்பம், அன்பான கணவர், இதில் நான் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ட்டு அந்த முந்தானை முடித்து டிக் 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 ரோசாப்பூ ரவிக்காரியில் பார்த்த அதே தீபா அப்படியே இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஆஃப் the ரெக்கார்டாக பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆஃப் the ரெக்கார்டாக, ஏன்னா நீங்கள் கேமரா முன்னாடி சொல்ல முடியாது. ஏறக்குறைய suchitra சொன்ன அந்த விஷயங்கள் பாதி வந்து தீபா சொன்னது. இது ரொம்ப மனசு கனமாயிடுச்சு. இது எங்கேயும் போய் எழுதுறாதீங்க, எதையும் பேசுறாதீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கையின் பேரில் சொன்ன விஷயம் வந்து தீபா வந்து ஒரு கேரளா குடும்பத்தை சேர்ந்த, உண்மையான பேர் வந்து உன்னி மேரி. அவங்க வந்து ஒரு ஆச்சரியமான கிறிஸ்துவ குடும்பம். அவங்க அம்மா நடிக்கணும்னு ஆசைப்பட்டு அதன் பிறகு மகள் குழந்தை நட்சத்திரமாக நடித்து மலையாளத்தில், அது பாருங்க கிறிஸ்துவ குடும்பம் இருந்தாலும் குருவாயூரப்பன் இந்த மாதிரியான வரலாறு இதுவெல்லாம் வந்து நடித்து தமிழில் வந்த பிறகு என்ன போயிடுச்சு, இவங்களை வந்து ஒரு முழு நேர கவர்ச்சி நடிகையாகவும் ஆபாச நடிகையாகவும் சித்தரிச்சிட்டாங்க. அந்த கோபம், அந்த வெறுப்பு தான் அவங்க பர்சனலாக சொன்ன விஷயங்கள். அதுவும் தமிழ் சினிமாவில் தனக்கு ஏற்பட்ட கசப்பான ஒரு விஷயங்களை வந்து சொல்ல சொல்ல எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு வந்து. இது அந்த நேரத்தில் அந்த பத்திரிகையில் சொல்லியிருந்தால் அது பெரிய கவர் ஸ்டோரியாக தொடராக கூட எழுதுங்கன்னுவாங்க. அது நியாயமும் கிடையாது, தர்மமும் கிடையாது. நம்மிடத்தில் பர்சனலாக சொன்ன ஒரு விஷயம் வந்து, அதனால தான் இப்போ கூட இந்த கேமரா முன்னாடி அதை சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். இப்படியே suchitra விஷயத்துக்கு வரும். அவங்க ஆஃப் the ரெக்கார்டாக சொன்னாங்க தீபா, இவங்க வந்து கேமரா முன்னாடி சொல்லிட்டாங்க. அதில் பாதி தான் இவங்க சொன்னது வந்து. அந்த நேரத்தில் அப்புறம் வந்து இல்லைங்க, அவங்க வந்து கன்னியாஸ்திரியாக அவ்வளோ குடும்பத்தோடு தான் இருக்காங்க, பேட்டியும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, வேணாங்கன்ட்டாங்க. நான் வந்து இங்கே இருக்கிறதே தெரிய வேணாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கெலாம் கூட சில வருடங்களுக்கு முன் வந்திருந்து ஃபேமிலியோடலாம் ஒரு விழாவுக்கெலாம் வந்திருந்து அப்புறம் பார்த்து கூட பேசியிருந்தோம். இப்போ suchitra சொல்கிற விஷயம் என்னென்னா, மறுபடியும் பார்க்குறதா ஐயா, 2017 SuchiLeaks வந்தது. என் அக்கௌண்ட்டில் இருந்து வீடியோஸ் வந்தது, ஃபோட்டோஸ் வந்தது. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுங்களா? தனுஷ், ஆண்ட்ரியா, அனிருத்து, என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் KarthikKumar. இவங்கெல்லாம் வந்து ஃபோனை மாற்றிக்கிட்டு ஒரே ரூமில் ப்ராங்க் பண்ணுவாங்க. அது என்னையா புதுசாக இருக்குது அப்படின்னா, ஃபோனை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபோனை மாற்றிப்பாங்க. மாற்றிக்கிட்டு அந்த ஃபோனுக்குள்ளே இருக்கிற பர்சனல் ஃபோட்டோஸு, வீடியோஸு இதெல்லாம் வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வெவ்வேறு தளத்தில் வந்து அதை வந்து பகிர்ந்துப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் KarthikKumar எனக்கு ஃபோன் பண்ணி உன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டோடைய பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு கேட்டார். நான் கொடுத்துட்டேன். அதிலிருந்து வந்தது தான் இந்த வீடியோக்களும் ஃபோட்டோக்களும், இதுதான் சத்தியமான உண்மை அப்படின்றாங்க வந்து. ஓகே, இது உண்மையாக பொய்யா அதை தாண்டி போயிட்டோம். இந்த நேரத்தில் இந்த அக்கௌண்ட்டு நான் கொடுத்திருந்த சமயத்தில் வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் நிறைய வந்திருந்தது. வந்திருந்த நேரத்தில் எனக்கு வந்து மனநிலை சரியில்லாதவள் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அப்புறம் நான் ட்ரீட்மெண்ட்லாம் இருந்து ஓரளவுக்கு நான் மீண்டு வந்துட்டேன். எனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரே ஒரு சகோதரி. அந்த சகோதரிக்கிட்டே நான் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் ஒரே ஒரு பெண்மணியாக நான் என்ன பண்ண முடியும்? அது அந்த பேட்டியில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. ஒட்டுமொத்தமாக சொன்னது என்னென்னா, நான் KarthikKumarஐ திருமணம் பண்ண பிறகு ஒரு 2 வருஷத்துலேயே அந்த மன வாழ்க்கை எனக்கு கசந்து போயிடுச்சு. அது காரணம் என்னன்னா, அவர் வந்து பெண்பால் ஈர்ப்புள்ளவர் கிடையாது, ஆண்கள் மீது ஒரு ஈர்ப்புள்ளவர். அதை கே அப்படின்ட்டாங்க, ஓரின சேர்க்கையாளர் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொன்ன பேட்டி தான். அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது எதுன்னு தெரியல. அதற்கு எதிர்வினையாக KarthikKumar கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அது வீடியோ போட்டிருந்தாரா பழைய இதுவான்னு தெரியல, ஆடியோவான்னு தெரியல, வந்து மேபி வந்து பழைய ஆடியோ ஒன்று. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை பேரெல்லாம் வந்து சொல்லி பேசியிருக்காரு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், வந்து ஒரு தவறுதலான ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய வன்மம் இருக்குது பாருங்கள். சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ வந்து என்னென்னா, யாரடி நீ மோகினி படம் நடித்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக என்னுடைய கணவருடைய குணமே மாறி போயிடுச்சு.
யாரடி நீ மோகினி வந்து தனுஷ். ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, தனுஷோடைய கேங்கில் போய் சேர்ந்த பிறகு தான் டோட்டலாக கார்த்திக் குமார் வேறு மாதிரி ஆயிட்டாரு. தனுஷும் கார்த்திக் குமாரும் தனி அறை எடுத்து தங்குவார்கள். அப்படின்னா என்ன, அது டிஸ்கஷன் வாங்க. என்ன டிஸ்கஷன் இருக்குது? ஏற்கனவே கார்த்திக் குமாருக்கு அதோட எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு வந்து 2 ஆண் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க கூட மும்பையில் ரூம் போட்டு தங்குவார். இதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. நானும் வந்து இந்த 12-13 வருடமாக நரக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எங்களுக்கு குழந்தை இல்லை. போய் மருத்துவர்கிட்ட காமிச்சா தப்பு உன் மேலே கிடையாதுமா, நீ வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற, ஃபால்ட்டு முழுக்க அவர் மேலே தான் அப்படின்னு அப்படியே சொன்னாங்க. சொன்ன பிறகு தினம் தினம் ஒரு மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெருடலான ஒரு வாழ்க்கை. குறிப்பாக இந்த செலிபிரிட்டிகள் வந்து ஓப்பனாக பேரையே சொல்லியிருக்காங்க வந்து தனுஷ், ஆண்ட்ரியா, அனிருத்து, கார்த்திக், இவங்க எல்லாம் வந்து ஒரு குரூப்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், குரூப்பாக இருக்கக்கூடியவர்கள். ஏறக்குறைய தனுஷ் தான் தன்னுடைய வாழ்வில் ஒரு பெரும் புயலை உருவாக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை போகிற பக்கத்தில் இந்த இன்டர்வியூவில் வந்து பல வார்த்தைகள் வந்து கெட்ட வார்த்தை, பல மியூட் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் டேரிங்காகவே கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பிரபலமான ஒரு நடிகருடைய விழாவில் வெள்ளி தாமாலத்தட்டில் வந்து போதை வஸ்துக்களை வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும், அப்புறமா வந்து தனுஷும் ஒரு பிரபல பாடகருடைய குடும்பமும், நான் அதை சொல்ல விரும்பல ஏன்னா சம்மந்தப்பட்டவர்களுக்கு அது இன்னும் ரியாக்ஷன் கொடுக்கல, அந்த குடும்பத்துக்குள்ளே போய் ஒரு புயலை வீசியிருக்கிறாங்க. இப்படியா ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டு கடைசியாக அந்த suchitra சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல தான் ஒரு வழியே தெரியுது. திரும்ப திரும்ப நான் தாங்க என்னதாங்க போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கீங்க. அடையாறில் ஒரு லோயர் மிடில் கிளாஸ் வந்து கும்பிட்ற ஒரு கோவில், அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, கோயில்கள்லையும் இருக்கு இல்லைங்களா, லோயர் மிடில், அப்பர் மிடில், அப்புறம் வந்து மிடில், இப்படி வந்து தனித்தனியான இது இருக்குது. லோயர் மிடில்னு சொல்கிறதுக்கு காரணம்னா ஏதோ ஒரு குடிசை மாற்று பகுதி ஏரியா கூட அதை வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோவில், அந்த கோயிலில் போய் உட்காந்துருவேன். உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு தேம்பி தேம்பி அழுவேன். அங்கே சுற்றி உள்ள பெண்கள்லாம் வருவாங்க, அவங்களும் வேண்டுதல் இது பண்ணுவாங்க, அவங்களும் அழுவாங்க. நான் வந்து ஒரு தெரிந்த முகம், என்கிட்ட வந்து யாரும் எந்த தொந்தரவும் பண்ணதில்லை. ஏமா அழற, இங்கே ஏமா உட்கார்ற, இப்போ செல்ஃபோன் எடுத்து இது பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது எதுவுமே கிடையாது. நான் போனேன்னா நிம்மதியாக ஒரு 3 மணி நேரம் அழுது என் மனக்குமுறலை அங்கே கொட்டிட்டு வருவேன். இதுதான் காரணம். இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ ஒரு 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 விஷயம் பாருங்கள். ஒரு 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 பெண்ணை, அவங்க சொல்கிற பேட்டியிலேருந்து ஒரு பெண்ணை ஒருவனால் திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு பிரபலமான செலிபிரிட்டி குரூப்பு ஒன்றா சேர்ந்து அந்த பெண்ணுடைய கணவனை, எக்ஸ் கணவனை ஒரு குரூப்புக்குள்ளே சேர்த்துக்கிட்டு அவங்க என்னென்னோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுடைய பாஸ்வேர்டை, சோசியல் மீடியாவுடைய பாஸ்வேர்டை திருடி பல ஃபோட்டோக்களை வீடியோக்களை பகிர்ந்து அதை ப்ராங்க் பண்ணிக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த பழி என் மேலே வந்தது. தொடர்ச்சியாக இவ இப்படியாப்பட்டவதான் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்தது. நீங்களாம் யோகியமா அப்படின்ற கேட்குறது யாரு? நீங்களாம் வந்து இன்னைக்கு திரையில் வந்து பெரிய ஹீரோக்கள்னு சொல்கிற எல்லாரையும் சொல்லலை, அந்த குறிப்பிட்ட நபர்கள். நான் பெரிய அந்த பாடகி இந்த பாடகின்னு சொல்லிக்கிறீங்க. அப்புறம் வந்து இன்னும் இளமை குன்றாமல் நான் நடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு நடிகை சொல்கிறாங்க. அவங்க கதையெல்லாம் எடுத்து விட்டா நாரி போயிடும், வேணாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அதை பார்க்குறப்ப என்னென்னா, ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு பெண் ஒரு பெண்ணுடைய வழியாக தான் தெரியுது வந்து. குறிப்பாக நீங்கள் என்னதான் வந்து ஒரு ஆண் ஒரு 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 மோசமானவனாக இருந்தாலும் சமுதாயத்தில் அவன் வந்து நிமிர்ந்து போயிட்டே இருப்பாங்க வந்து. ஆனால் ஒரு பெண்ணை ஒரு சிறுபடி சொன்னாலும் அது என்னதான் நீங்கள் வந்து இன்னைக்கு பாரதி கண்ட புதுமை பெண் அந்த பெண் இந்த பெண்ணுன்னு சொன்னாலும் சரி, அந்த பெண் ஒரு கூச்சப்பட்டும் நாணியும் குறுகியும் ஒரு செல்ல வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. ஒட்டுமொத்த சுசித்ராவுடைய அந்த வீடியோ பேட்டியை பார்க்கும்போது அதுதான் தோணுச்சு வந்து. அதுதான் தீபாவுடைய வாழ்க்கை அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம்ன்ற ஒரு இதுவாகிடுச்சு. இப்போ பேரம்பத்தியெல்லாம் கூட எடுத்துட்டாங்க. ஒரு செய்தி கூட படித்தேன் நான். இவங்களுடைய மனக்குமுறல் என்னென்னா, ஒரு கொடுமையான ஒரு நிலைமைக்கு நான் நின்றுட்டு இருக்கேன், ஒரு கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறேன், அதுலேருந்து மீள்றதுக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுக்கு அதுவும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க வந்து. எல்லாரையும் வந்து பூமர் பூமர் பூமர்ன்றீங்க, என்னையா பூமரு, எனக்கு தான் 50 வயசு ஆகுது. யார் suchitra சொல்கிறது, என்ன பூமரு, இருக்கிறதுலே ரொம்ப மோசமான இந்த 90 கிட்ஸ் தான், சாதாரண ஆட்கள் கிடையாது அவங்க. தனுஷ் தான் தன்னை வந்து 90 கிட்ஸ்ன்னு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. தனுஷுக்கு அந்த ஒரு பழிவாங்கிற நோக்கம், ஒரு குரூரமான ஒரு குணம் உண்டோ என்னன்னு தெரியல. மறுபடியும் இந்த பேட்டி தான் என்ன ஞாபகப்படுத்துகிறேன். இதுக்கு காரணம் என்னன்னா, தனுஷ் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தான், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் KK நகரில் ஒரு பையன் வந்து ரிமோட்டு கார் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். டே கொஞ்சம் நேரம் குடுறா, அந்த காரை குடுறா அப்படின்னு. நான் கொடுக்க மாட்டேன் போடா அப்படின்ட்டான். நான் வளர்ந்து எப்படியாவது ஒரு பெரிய கார் வாங்கி காட்டுறேன் பாரு. இது எல்லாருக்கும் உள்ள ஒரு தன்னம்பிக்கையான ஒரு விஷயம் வந்து. வளர்ந்து ஏதாவது வந்து ஒரு அம்பாசிடரோ ஒரு மாருதியோ ஒரு ஒண்டாய் காரோ ஏதோ ஒன்று வாங்குறான்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. தனுஷ் அதே மாதிரி வளர்ந்தாச்சு. வளர்ந்துட்ட பிறகு ரோல்ஸ் ராய் கார் வாங்கி அதை எடுக்காமல் வெறுமனையே வந்து கோணி பை போட்டு மூடி வச்சிருக்காரு. இது என்னன்னா, இது ஒரு வேறொரு மனதனுடைய வக்ரம் கூட சொல்லலாம். அந்த வக்ரம் suchitra வாழ்க்கையிலும் விளையாடி இருக்கிறதோ என்பதுதான் அந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு தோணுகிறது. சுசித்ராவிற்கும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும் என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். நன்றி.